இடது பக்க கிட்னி வந்து கொஞ்சம் வீக்காக இருக்கிறபடியாகத்தான் அம்மான்ற வயிறு வீக்கங்கள், கால் வீக்கங்கள்
இந்த வீக்கம் கொழுவல் ஏற்பட்டு அன்றைக்கு அந்த காலை கையை ஒரு மாதிரி இழுத்து கொண்டு போனீங்க. அந்த அதில் தான் இப்பத்த காலத்தில் இருக்க மாட்டேன்.
அவளையே கட்டி 30 காலத்தை இதுக்கான கட்டி போடுங்க, கதிரையோட சேர்த்து கட்டி போடுங்க.
இல்லை இப்போ ஆம்பளை கதைச்சா டேய் நீ வரே இல்லையோ என்னோட பதில் ஓடிடுனே.
அனைவருக்கும் வணக்கம். நான் செல்வரூபன்.
நான் ஜெயசீலி.
நான் அம்மு.
இன்றைய தினம் எங்கே நிற்கிறோம் சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால், எங்களுடைய வீட்டுக்குள்ளே தான் இன்று எடுத்து நிற்கிறோம். இன்றைய காணொலியில் நாங்கள் என்ன பார்க்க போகிறோம்னு சொன்னால், எங்களோட உறவுகளோட அம்மாண்ட விஷயத்தை பற்றி நாங்கள் பகிர்ந்து கொள்ள போகிறோம். உண்மையில் நீங்கள் யோசிப்பீங்க, 2-3 நாளாக என்னடா ஒரு பதிலையுமே காணையில் மாதிரிக்கு எல்லாட்ட மனசுலேயும் ஒரு ஏங்கி கொண்டு இருந்திருப்பீங்கன்னு, என்னடா வருத்த துன்பமாக இருந்தாங்க, யாழ்ப்பாணம் கொண்டு போப்பேன்னு சொன்னாங்க, ஒரு பதிலையுமே காணையில் மாதிரிக்கு நினச்சி கொண்டிருப்பீங்க. அப்போ அவங்களுக்கு தான் எல்லாருக்கும் ஏற்ற மாதிரி நாங்கள் அம்மாண்ட ஒரு சில விஷயத்தை நாங்கள் உங்களோட பகிர்ந்து கொள்ள போகிறோம். எங்கள்கிட்ட சேனலுக்காரன் பெஸ்ட்டு வார்னிங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பார்த்தீங்கன்னா நாங்கள் வளர்றதுக்கு நீங்கள் தர்ற ஒரு ஆதரவாக இருக்கும் கண்டிப்பாக.
சப்ஸ்கிரைப் பண்ணு.
இப்போ வாங்கோ, நாங்கள் வீடியோக்குள்ளே போய் அம்மாண்ட விவரத்தை ஃபுல்லாக நாங்கள் பார்த்து தெரிஞ்சு கொள்வோம். சரிதானே? ஓகே அம்மா, வணக்கம்.
வணக்கம், சொல்லுங்க.
சரி, நாங்கள் இப்போ உண்மைக்குமே வந்து நான் முதல்ல சொல்லியிருப்பேன், இப்போ யாழ்ப்பாண ஹாஸ்பிட்டலுக்கு நான் போகல அண்டு அம்மா தம்பியாக்கள் அம்மாக்கள்லாம் எல்லாருமே போனவ என்னம்மா. அப்போ நாங்கள் உங்களை கேட்டு தெரிஞ்சுள்ளோம் Doctor யாழ்ப்பாணம் என்ன சொன்னவர். ஏன்னா நான் முதல் வீடியோவிலே நான் சொன்னான், டாக்டர்கிட்ட இதை பார்த்துட்டு நாங்கள் அங்கே நாங்கள் ஓட்டலான்னு விடுவோம் மாட்டோம் உங்களை. என்ன
அதுக்காண்டி நாங்கள் எடுக்கிற முடிவு இல்லை தானே போட்டில் விடுறதுக்கு.
ம்
சரி, உறவுகளை நேசித்து பார்க்குற ஒவ்வொரு உறவுகளுக்கும் என் சார்பாக மனமார்ந்த நன்றிகளை தெரிவிக்கிறேன்.
ம் ஏண்டா ஆதரவு தரவடியா ப்ராடக்ட்.
ஏனென்று சொன்னால் ஒவ்வொரு விஷயங்களையும் என்னை நேசித்து பார்க்குறத விட கொமெண்ட்ஸ் மூலமாக கடவுளை நேசித்த உறவுகளும் என்ன கேட்ட உறவுகளும் நிறைய.
ம்
அதனால் அவர்களுக்கு நன்றி சொல்லணும்.
கண்டிப்பாக.
ஏனென்றால் சொந்த பந்தங்களை விட எங்களை நேசித்து இந்த வீடியோ மூலமாக வந்த உறவுகள் எத்தனையோ உறவுகள் நிறைய.
நிறைய பேர்.
இன்றைக்கு கூட சுவிஸில் இருக்கிற ஒரு அண்டா கதைச்சிருந்தவா, கண்டிப்பாக தான் அம்மாவோட 2 நாள் கழியத்தான் தான் கதைப்பேன் தம்பி என்று உண்மைக்குமே சொல்லி ஒரு சில வார்த்தையை சொல்லியிருந்தால் எனக்கு கேட்கவே ஆசையாக இருந்தது. கிட்டத்தட்ட அவள் ஒரு 3-4 மாதத்துக்கு மேலே கதைக்காமல் இருந்திருப்பாங்க. அவங்களுக்கு உடம்பு நிலை சரியில்லைன்ற மாதிரி தான் சொல்லியிருந்தாங்க. இன்றைக்கு நான் காலமாக கதை கேட்க சொல்லியிருந்தேன். உண்மையில் கனாலே புற கதைச்சாலும் சந்தோஷமாக கிடக்கண்டான்னு சொல்ல உடனே சிரித்து போட்டுண்டா. கண்டிப்பாக உங்களுக்கு நான் யாரை என்று சொல்லுவேன். நாலண்டைக்கு உங்கள்ட்ட ஃபோனுக்கே கால் பண்ணி அவங்க கதைப்பாங்க. அப்போ நீங்கள் கேட்டு தெரிஞ்சுக்கொள்ளுங்க. உண்மையில் அதே மாதிரி தான் எல்லா உறவுகள்லேயும் நாங்கள் ஒரு நல்ல ஒரு விசுவாசம் வச்சிருக்கிறோமே நம்ம.
கதை கேட்டாலும் கொமெண்ட்ஸ் மூலம் தெரிவிக்கல இவ்வளோ உறவுங்களை நேசிச்சிருக்கிறேன். நாங்கள் இந்த வளர்ச்சிக்கு இருக்கிற வண்டிக்குள்ள எல்லாமே உங்களுடைய ஆதரவு தான் எங்களுக்கு கூடுதலாக இருந்திருக்குது.
கண்டிப்பாக. அப்போ பார்க்குற நீங்களும் யோசிப்பீங்க, என்னடா தம்பி யாழ்ப்பாணம் போன ஹாஸ்பிட்டல் கதையை சொல்லுங்கண்டா, அப்போ நீங்கள் கழிச்சு கொண்டு நிற்கிறீங்களேன்னு.
அதுக்கும் சொல்லத்தான் வேணும், உறவுகளை பற்றியும் சொல்லத்தான் வேணும். உறவுகள் இல்லாட்டி நாங்கள் இல்லை.
ம்
இன்றைக்கு அந்த உறவுகளுக்கு தான் நான் என்ன மாதிரி என்று சொல்ல வந்திருக்கிறேன்.
சரி.
இப்போ பார்த்தீங்கன்னா அன்றைய தினம் உங்களுக்கு வீடியோ பதிவு செய்த நாங்கள் என்ன காரணத்துக்காண்டி மந்திய ஹாஸ்பிட்டலுக்கு போனான்னு அதால் வந்துட்டேன். இப்போ யாழ்ப்பாணம் புதன்கிழமை 20ஆம் தேதி போயிருந்தேன். நான் போயிருந்த போது அவர்கள் சொன்னார்கள், எக்ஸ்ரே படம் ஒன்று எடுத்திருந்த மந்திய ஹாஸ்பிட்டலில், அதில் அந்த பிலா எலும்பு கிட்டியா நான் அதை காட்டுவோம்.
ம் ம் இல்லை, கண்டிப்பாக கண்டிப்பாக. நீங்கள் Doctor என்னென்ன சொன்னாருன்னு நீங்கள் வடிவாக விபரமாக சொன்னால் தான் அவையில் பார்க்குறவங்களும் வடிவாக யோசித்து பார்ப்பாங்க.
இப்போ இதை நாங்கள் இப்படி பார்த்தா எங்களுக்கு ஒன்றுமே விளங்காது.
ம்
அவ அந்த கண்ணாடி மாதிரி ஒரு பெட்டி அதுக்குள்ள அப்படி வச்சுட்டு பார்த்தவ
ம் ம் நார்மலாக பார்க்க நார்மலாக நீங்களும் பாருங்க உடனே என்ன.
பார்த்துட்டு இந்த இந்த பிலா எலும்பு இப்படி கோடு கோடாக இருக்குதானே, அப்போ அதில் ஒரு 3 ட்ரெஸ் இருக்குது, அந்த வெள்ளை வெள்ளை பொட்டா.
ம் ஆ ம் ம்
அப்போ அந்த பொட்டில் தான் எனக்கு அந்த அந்த கொழுவல் ஏற்பட்டு அன்றைக்கு அந்த காலை கையை ஒரு மாதிரி இழுத்து கொண்டு போனீங்க, அந்த அதில் தான் எனக்கு பெயின் ஏற்பட்டிருக்கா.
ம் ம் ம்
அப்போ எனக்கு என்ன விவரம்ண்டு மந்திய ஹாஸ்பிட்டலில் எனக்கு சொல்ல இல்லை.
ம்
அப்படி இருக்கக்குள்ள பேருந்து அவ பார்த்துட்டு இது அந்த ஸ்கேனுக்கு வந்த இந்த ரிப்போர்ட்டு இந்த துண்டில் பின்னால் எழுதி இருக்கிறாங்க.
ம் ம்
எழுதி ஃப்ராங்கும் அடிச்சிருக்குங்க பாருங்க.
ஆ இதே நமக்கு நம்மளை பாருங்க என்ன.
இது முன்னால், இது
ஆ இது அப்படியே பின்னால் அப்படியே காட்டும். ம்
பின்னுக்கு எழுதி ஃப்ராங்க் அடிச்சிருக்கு.
ம்
என்னென்று கேட்டால் உங்களை ஸ்கேன் பண்ணின டாக்டர்கிட்ட கொண்டு மந்தியில திருப்ப கொண்டே கொடுங்கோ என்று சொன்னால் அவைக்கு இது விளங்குமா, என்ன காரணம் என்ன மாதிரின்னு அங்கே உங்களுக்கு சொல்லுவினேன் என்று சொல்லியிருந்தாங்க.
ம் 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 இப்போ மந்தியை கொண்டு கொடுக்குறேன் படியம்மா நீங்கள் சொன்னதில் அரைவாசி விளங்கின அரைவாசி விளங்கையில் Doctor மெயினாக உங்களுக்கு இந்த கிட்னி சம்மந்தமாக எதுவும் காய்ச்ச வரும்.
கொண்டு இது கொடுக்கும். கிட்னிக்கு வந்து 60% பிரச்சனையாக இருந்தாலும் பகுறுதல், கை வீக்கம், கால் முகம் எல்லாமே வீங்குமா,
ம் இப்போ நார்மலாக பார்க்க போனால் ஒரு சில விஷயங்கள் வந்து உங்களுக்கு விளங்கி இருக்கு அம்மா சொன்னது.
ஃபுல்லாக ஃபெயிலியராக
ஒரு சில விஷயங்கள் உங்களுக்கு விளங்கி இருக்கான்னு நினைக்கிறேன். மெயினாக பிரச்சனை வந்து அம்மாவுக்கு இவ்வளவு காரணமே இடது பக்க கிட்னி வந்து கொஞ்சம் வீக்காக இருக்கிறபடியாகத்தான் அம்மான்ற வயிறு வீக்கங்கள், கால் வீக்கங்கள், கை வீக்கங்கள்லேருந்து எல்லாமே கிட்னி வந்து நார்மலாகவே கிட்னி வந்து நல்ல இதில் இருந்தால் தான் சரியான மாதிரி குடம்புலையில் சரியாக இருக்கும்.
இந்த வீக்கம்.
அம்மான்ற நிலைமையை பார்க்க போனால் 60% மேலே என்னன்னு சொல்லலாம். கொஞ்சம் சரியான மாதிரிக்கு வீக்காக இருக்காம். அப்போ இப்போ பெரிய Doctor வந்து சொல்லியிருந்தார் அப்படின்னு சொன்னால்
அப்போ அதில் ரத்தம் சுற்றி அரிக்கிறது என்று சொல்கிறது வந்து கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் நிலைமைக்கு போனால் தானே அந்த ரத்தம் சுற்றி அரிக்கிறது செய்து பார்க்குறதா.
ம்
அதுவும் செய்து பார்த்து அதுலேயும் ஃபெயிலியராக இருந்தால் தான் கிட்னி எடுக்கிறது. இப்போ அப்படி செய்ய வேண்டாம். ஏனென்றால் கொஞ்சம் ஆரோக்கியமாக இருக்கிறீங்க.
ம்
வீக்கம் முட்டுத்தன்மையைத்தான் எதிர்கொள்ளுது. அதோட எனக்கு இந்த முள்ளந்தண்டு, அதாவது பின் நரம்பு முள்ளந்தண்டு வந்து அதில் இருந்து தான் உழைஞ்சி இந்த கால் கையெல்லாம் அப்படியே தண்டினது. அது இந்த நரம்பில் இருக்கிற பெயினாலையா, இந்த சொன்னனே இந்த எலும்பு பிலா எலும்பில் இருக்கிற பெயினாலான் இந்த முள்ளந்தண்டுக்குள்ளே வந்திருக்கா.
ம்
அதுக்காண்டி தான் இன்னொரு டாக்டர்கிட்ட விட்டவ நரம் அது சொல்லு காட்டு உறவுகள் என்ன நேசித்து பார்க்க காட்டுவோம்,
என்டி அப்போ பேக்கு ஃபுல்லாக வச்சுக்காமா டாக்குமெண்ட். ஓமாம், கண்டிப்பாக காட்டுங்க. என்டி அப்போ எத்தனை எடுக்கு
எடுக்க எடுக்க வந்துட்டே இருக்கு கொப்பிகள்.
பொறுங்கோவன் காட்டணும் தானே.
ஒரு முடிவோட வந்து இருக்கிறீல்ல இப்போ இதில்.
இப்போ
ஆ
இது வந்து இந்த கொப்பி இந்த கொப்பி இந்த கார்டு இந்த கார்டு
ஆ ம் என்டி அப்போ
இப்படியே மூன்றும் தந்திருந்தாங்க. 4ஆம் தேதி வார மாதம் 4ஆம் தேதி வந்து நாரியிலையும் இந்த தோல் மூட்டிலையும் ஊசி போட வேணும்.
ம் ம் ம்
அச்சோ!
திடீரென அன்றைய தினம் போடையில் குளிசையில் தந்திருக்கின.
ம்
அதுக்கு கொஞ்சம் குறைஞ்சதுக்கு பிற்பாடு நாங்கள் இந்த ஊசியை போட்டு பார்ப்போம்.
அப்போ யாழ்ப்பாணம் Doctor அப்போ வார்டில் நிற்க சொல்ல இல்லை போர்டில்?
இல்லை இல்லை, இப்போ கிட்னி ஃபெயிலியர் ஆகிருக்கிறவையும் பகரூதம் கை வீக்கம் கால் வீக்கமாக இருக்கினேன், எல்லாரும் போட்டுலையா இருக்கினேன்
ம் ம்
அதான்.
இல்லை தானே. அப்போ அவைக்கு கொலுசுகளை கொடுத்து வீட்டில் விடுறது.
இப்போ கொஞ்சம் இப்போ
அதே மாதிரி தான் என்னையும் இந்த தோல் மூடு இந்த நாரி உழவு இந்த முள்ளந்தண்டு எல்லாம் பிரச்சனைக்கு குளிசைகள் தந்திருக்கிறேன்.
ம் ம் ம்
நீங்கள் கொண்டே போடுங்கோ, மற்றது கீழே கிடக்க வேண்டாமா. அவ கேட்ட
கீழேண்டு நிலத்து கீழேயோ
பதில் நீங்கள் பெட்டிலையா பாயிலையா கிடக்குறீங்க கட்டிலையான்னு கேட்டவ.
சொல்லிக்கலாம். நாங்கள் சின்ன வயசுலேருந்து ஏசி ரூமுக்காம் கிடந்து பழக்கம், இந்த நார்மல் ரூமில் எல்லாம் கிடந்து பழக்கம் இல்லையாண்டு.
அப்போ அவ வந்து கேட்டது தவறு இல்லை தானே தம்பி, நீங்களுமே.
இல்லை, நீங்கள் உள்ள சொல்ல வேண்டியானே நாங்கள்.
அப்போ நான் சொன்னேன், இல்லையம்மா நாங்கள் பாயில தான் கிடக்குறோம் நாங்கள்ன்னு சொன்னேன்.
ம்
சொல்ல இல்லையடா அம்மா,
அப்போ ஒரு பக்கம் மரியாதை போகுது, இவ்வளோ பிள்ளைகளையும் வச்சுக்கொண்டு மரியாதை போகுது ஒரு பக்கம்.
மரியாதை போகிறத விட உள்ளதை தானே சொல்லுவோம் நாங்கள்.
ஆ
எதையும் எதிர்பார்த்து நான் சொல்ல இல்லை, சொன்னதை சொல்கிறேன்.
ம்
அப்போ நான் சொன்னேன் பாயில தான் கிடக்குறேன் நான் என்று சொல்ல அவ சொல்லிச்சினேன், இந்த முள்ளந்தண்டு வருத்தமாக இருக்கிற உங்களுக்கு தலகணிகளும் போடக்கூடாது, பெட்டு கட்டிலன்னு சொன்னால் அது கொஞ்சம் உங்களுக்கு பெயினாக கொடுக்காதான், இல்லாட்டால் அந்த நோத்தன்மை இன்னும் கூடவே இருக்கும், உங்களுக்கு எலும்பி நடக்க இல்லாமல்.
ஓ! அது பஞ்சண்ட
ஆனால் என்ன பொறுத்தவரையில் நான் இவ்வளோ தூரம் நடந்து எல்லாமே செய்தேன்னா இப்போ எனக்கு கொஞ்சம் தூரம் நடக்க இந்த இடுப்புக்குள்ளே பிடிக்குது, இழுத்து காலை பிரட்டு மாப்பிள்ள இருக்குது. அப்போ ஊசி போடத்தான் வேணும். 4ஆம் தேதி ஊசி போட்டால் தான் சுகம் வரும்,
அப்போ உண்மைக்குமே யோசிப்பீங்க, இப்போ நிலத்தில் படுக்கிறெல்லாம் முந்தைய காலத்துலேருந்து எவ்வளோ ஆட்கள் எல்லாருமே வந்து கட்டில் மெத்த இருந்தால் கூட நிலத்தில் படுக்கிற மாதிரி ஒரு சந்தோஷம் உண்மைக்குமே இல்லை.
நித்திரை வராது.
இப்போ எனக்கு எல்லாமே வந்து நிலத்தில் படுத்தா வேறு லெவலில் இருக்கும். ஆனால் நான் வந்து கட்டில் படுத்து பழகிட்டு எனக்கு. ஆனால் நிலத்தில் படுக்கிற கூட நம்ம
வெக்க காலத்தில் சும்மா தட்டி போட்டு அந்த குளிர் நிலத்தில் கிடந்தாலே அது ஒரு சுகம் எங்களுக்கு.
அப்போ இப்பத்த காலத்தில்
இப்போ இந்த வருத்தத்தின் தன்மையால் தான் Doctor அந்த கதையை சொல்லியிருக்கிறாங்க.
இனிம காலங்களில் வந்து கொஞ்சம் வயசு கொஞ்சம் ஒரு 40 வயசை தாண்டினாலே வருத்த துன்பம் நார்மலாகவே வந்து கொண்டிருக்கு. என்ன இப்போ எங்கள் அம்மா பார்க்கவே நார்மலாக தெரிஞ்சிட்டு எனக்கு. இப்போ இனிமே காலம் இப்போ நாங்கள் Doctor சொன்ன மாதிரி அப்போ அம்மாவுக்கு ஒரு கட்டில் மெத்தையும் உண்டு அரேஞ்ச் பண்ண தான் வேணும் கண்டிப்பாக.
வாங்கி கொடுப்போம்.
ஏனெண்டா கால் வீக்கம், இப்போ முள்ளந்தண்டுகள் எல்லாம் நோவாக இருக்கிறபடியாக அப்படி நித்திரை செய்தால் நல்லதுன்னு சொல்லியிருந்தேன்.
ம்
அதுக்காண்டி பைபோஸாக வாங்குங்கோ, இல்லாத நீங்கள் செய்யுங்கோன்னு சொல்லல, உங்கள்ட வருத்தத்தின் நிமித்தம் சொல்லியிருக்கிறேன். அதே மாதிரி முதலே சொல்லியிருந்தேன்னா ரெண்டு இந்த பெரிய ஊசியில் 2 குப்பி ரத்தம் எடுத்துச்சுன்னு அந்த கட்டி சம்பந்தமாக நான் போயிருக்கேக்க, அது பெரிய ஒரு போமில் தானே பதிவு செய்தவ, அது வேற 4 மாதம் ஆகுமாம் அங்கேருந்து ரிப்போர்ட் வேறு.
ஆ ம் ம்
எட்டு கடவுள் கொழும்புக்கு அனுப்பியா
அந்த கொழம்புக்கு அனுப்பியிருக்கா 4 மாதம் செல்லுமாம் அந்த ரிப்போர்ட் வேறு. அதுக்கும் வந்த உடனே உங்களுக்கு எடுத்த உடனே எல்லாமே உடனடியாக செய்யலாது, படிப்படியாக தான் செய்யலாமண்டு திருப்பியும் ரத்தம் எடுக்க திருப்பியும் தந்திருக்கிறேன் பேருங்க ரிப்போர்ட்
ம்
ரத்தம் எடுத்தே அத்தை மெலிய போறோம்
இங்கே இருக்கு பாருங்கோ.
இல்லை, நார்மலாகவே வந்து எல்லாருக்குமே தெரியும் தானே பார்க்குற வரைக்கும். கொஞ்சம் அம்மாவுக்கு வருத்தங்களில் கொஞ்சம் ஹாஸ்பிட்டல் அங்கே இங்கேன்னு சொல்லி எல்லாம் போட்டில் ரெண்டு ரெண்டு நார்மலாக தெரியும் தானே. இப்போ நீங்கள்
இது போட்டில் தந்தது, அது அண்டை காட்டினாங்கல்லானே இதை கொண்டு போய் தான் இதெல்லாம் வாங்கினேன்.
ஆ ஓகே, இனிமேல் காணும் எனக்கு கையெல்லாம் கிடக்கு, தூக்கியெல்லாம் கிடக்கு, பாரமாக கிடக்கு.
வச்சிருக்கேன்.
சரிதாங்க.
சரிதானே. இப்போ உண்மைக்குமே வந்து அம்மாண்ட விவரம் வந்து நார்மலாக எங்களோட உறவுகளுக்கு எல்லாருக்குமே நாங்கள் தெரியப்படுத்தி இருக்கிறோம். அம்மாவுக்கு மெயினாக வந்து கிட்னி தான் கொஞ்சம் பிரச்சனையோடையாக தான் இவ்வளோ தூரமே அம்மாவுக்கு நடந்து கொண்டு இருக்குது.
கிட்டினி மற்றது முதலே கொஞ்சம் பிரச்சனை, கட்டி பிரச்சனை,
மற்றது மெயினாக சொல்லியிருக்காங்களாம், வீட்டில் கொஞ்சம் சத்தமாக கூட கதைக்கக்கூடாது, மற்றது வேலை செய்யக்கூடாது. மெயினாக நீங்கள் இனிமே காலம் சரியான மாதிரி நீங்கள் ரெஸ்ட் எடுக்கணும்னு சொல்லுங்க.
ரெஸ்ட் எடுத்துருக்கணும். பெருசாக கையை காலை ஆட்டி வேலை செய்ய வேண்டாம், கன தூரம் நடக்க வேண்டாம், எதுக்குமே ஒரு கொஞ்சம் நாளைக்கு கொஞ்சம் அளவாக இருங்கோ.
பரதநாட்டியமே செய்கிற நீங்கள் இல்லை தானே?
இல்லை கையை தூக்க ஆட வேண்டாம்னு சொல்லிக்க அதான் யோசிக்கிறேன் நான்.
ஏனுங்க கையை கிய கூட்டி ஆட வேணாண்டில்ல, கையால் அசைச்சு நான் ஓடி திரியிறதானே கூட இங்கே.
ஓடி திரியிறேன் கூட என்ன இப்போ தான்.
நான் அங்கே இங்கெல்லாம் ஓடுறேன் நான் தானே.
இப்போ உங்களுக்கு எத்தனை 14 முடிஞ்சு.
15 தொடக்கம் நேரம் தானே ஓடுறேன் நான் உங்களோட எல்லாம்.
அப்போ கொஞ்சம்
பெம்பலாக தானே திரியிறேன் நான். வயசு போனோண்டு இருக்கிறேன் இல்லையே, அதைத்தானே அதை சொன்னேன்.
வயசு விளங்கல இந்த மனசு என்ன குத்தாமல் குத்துற மாதிரி கிடக்கு.
வயசு போன மாதிரி நான் இருக்கிறேல தானே. மழை வந்தால் எஞ்ச பார்த்தனீங்களா என்ன தண்ணி வைக்க என்னமோ அதெல்லாம் செய்யலான்னு சரியான கவலையாகிற.
ஆ சரி, இப்போ உங்களுக்கு ஒரே ஒரு மனசில் கவலை, இவ்வளோ பேருக்கும் கவலை இருக்கும். ஆனால் உங்களுக்கு ஒரு கவலை மழை கணியிலாண்டன்.
அதுதான் சரியான ஒரு இதாக இருக்குது.
இதை நான் யாருக்கு சொல்லி கவலைப்படுறேன் யாருக்கு?
மற்றது என்ன சொல்கிறது, நான் இன்னொரு விஷயமும் பிள்ளை குட்டி என்றா என்ன யாரெண்டா என்ன, எனக்கு வயசு வந்துட்டு பிள்ளை குட்டி வளர்ந்துட்டு நான் அப்படி போக செய்யக்கூடாது, எது எனக்கு தோன்றோ அதை செய்வேன். சின்ன பிள்ளைத்தனம் மாதிரி நான் என்னென்றாலும் வீட்டோட விளையாட்டாக இருந்தேன் என்ன, ஓடுனேன் என்ன, பெம்பல் அடித்தேன் எல்லாமே சிரித்து கதைச்சு பெம்பலாக தான் இருக்கிறேன் நான்.
உண்மையில் இருக்க மட்டும் சந்தோஷமாக இருக்கணும். யாராக இருந்தாலும் அம்மா அப்பா கண்டிப்பாக நான் இருக்க மட்டும் சந்தோஷமாக வச்சுக்கணுன்னு தான் எந்த கொள்கை. உண்மையில் நான் எவ்வளோ தூரம் தான் பெம்பலா இப்போ ஓரளவுக்குண்டாலும் சந்தோஷமாக இருக்கிற காரணம் எங்கள்கிட்ட அம்மா அப்பாக்கள்ன்ற ஒரு கதை பேச்சோ சரி இருக்கிற முறை. உண்மையில் ஒரு சில இடங்களில் பார்த்துருக்கிறேன், காலம் விடிஞ்சாலும் அது இதுகளுக்குண்டெல்லாம் பேசுவினோம். நாங்கள் சாப்பிடாட்டா கூட அம்மா அடுத்த கதைன்னு சொல்லுவான்னு சொன்னால் தனிநீரை காசு இல்லைத்தான் அப்படி இல்லாட்டா பார்ப்போம், மதியம் பார்ப்போம், அப்படி ஒரு மன ஆறுதல். அதுக்காண்டி பேச மாட்டாம்மா, நீ இன்ன வேலைக்கு போ, அந்த வேலைக்கு போ, உழைக்கிற காசை கொண்டு வா என்று அப்படியெல்லாம் பேசினதே இல்லை.
அதுக்காண்டி பிள்ளைகளுக்கு சாப்பாடு கொடுக்காம இதுவரையாச்சும் விட்டதும் இல்லை.
ம்
என்னுடைய வயசுக்கு என்னவோ என்னால் முடிஞ்சது இருக்கிறத கொண்டு சமாளித்து இந்த பிள்ளைகளை வளர்த்து நல்ல ஒரு ஆளாக ஆக்கி விட்டு இருக்கிறேன். இனிமேல் அவரவர்கள் தங்களுடைய திறமையை பயன்படுத்தி வாழ வேணும்.
ம் அப்போ நாங்களும் உண்மையில் வர கணக்கு இதில் கதைச்சி கொள்ள விரும்பலை. இப்போ கூட நான் மந்தியை தான் அந்த ரிப்போர்ட் தந்திருக்கேன் தானே, அதே மாதிரி இருக்கா கொண்டு போய் காட்டுவோம். உண்மையாக இப்போ கொஞ்ச நாளாகவே அம்மான்ற அலுவலாக தான் இப்படி ஓடுபட்டு ஓடுபட்டு தெரிகிறேன். அதோட கூட நான் ஃபோன் கூட அடித்து கதைச்சதும் இல்லை. ஒரு சில பேர் வந்து எடுத்திருக்கிறேன், நான் ஆன்சரும் பண்ணல. ஏன்னு சொன்னால் உண்மைக்குமே கொஞ்சம் பிஸி ஆகிட்டேன், அம்மான்ற வேலைப்பாடோட கொஞ்சம் பிஸி ஆகிட்டேன். ஒரு தடவையுமே தவறுதல் அணைக்க வேணாம். மற்றும்படி ஒரு மேலும் பார்த்தீங்கன்னா இனிமேல் சரியான மாதிரிக்கு நம்ம மழை காலம் வேறு, ஒரே மழை, வெளியில் நின்று கூட வீடியோ எடுக்கல. ஒரு சில பேர் வந்து வீடியோ எடுத்து போடுறாங்க. அப்போ உண்மையில் எங்களை குறித்து எங்கள் இடம் அப்படி கொஞ்சம் வெள்ளம் நிற்கிற ரோட் வழியெல்லாம் தண்ணி நிற்கும், வெளியில் கூட எடுத்து போயிடலாம். மற்றது பார்த்திங்கன்னா மழைக்கு நினைஞ்ச உடனே வருத்தம் வருது எங்களுக்கு. அப்போ மற்றது பார்த்திங்கன்னா கரண்ட் போஸ்ட் கம்பியில இருந்து எல்லாமே வந்து ரோட் வழியெல்லாம் அறந்து விழுந்து கிடக்கு. அப்போ இரவில் நாங்கள் கொஞ்சம் சேஃப்டியாக இருக்கணும். இப்போ பகலில் இரவுலண்டு கூட இப்போ இந்த இடத்த கரண்டு வயர் அறந்துருக்குன்னு சொன்னால் உடனே ஸ்பாட்லேயே வந்து பார்க்க மாட்டாங்க. குறைஞ்ச பின்னேரமாக வேறு.
மற்ற மழை பெய்து விழுந்திருக்க தெரியாது, வெள்ளத்தோட வெள்ளம் பயிராக இருக்கும். அப்போ வரும்போது கொள்ளைக்கெல்லாம் பெரிய ஆபத்து தானே நேரும். அப்போ நாங்கள்
மற்றது அம்மா நார்மலாக டவுனுக்கோ இல்லை பக்கத்து கடைக்குங்க நின்றா 100 நேரம் போன் அடிச்சு கொண்டு இருப்பா.
அது பிள்ளைகள் எல்லாம் வீட்டோட இருந்தால் மன சந்தோஷம், இல்லாட்ட ஒரு குழப்பமாக யோசிச்சு கொண்டு இருப்பேன். எங்கேடா அவனை காணையில் அவனை காணையில் மழை பெய்யுது என்று அந்த எல்லா சிந்தனையும் வந்துடும். சில பேர் நினைக்கிறியோ நினைக்கலையோ எனக்கு மனம் ஒரு பயந்த மாதிரி இருக்கும்.
அம்மும் ஒரு சில கருத்துக்களை நாங்கள் கேட்போம், சரிதானே? அப்போ அம்மு இதை குறித்து நீங்கள் என்ன ஃபீல் பண்ணுறீங்க?
என்ன ஃபீல் பண்றது?
இப்போ அம்மா குறித்து என்ன ஃபீல் பண்ணுறீங்க?
என்ன குறித்து என்ன நினைக்கிறீங்க சொல்லுங்க.
அம்மாவுக்கு வருத்தம்
அத்தைக்கு இப்படி வருத்தம் வந்தா உங்களுக்கு என்ன மாதிரி இருக்கிறது?
தாங்குவீங்களோ தாங்க மாட்டீங்களோ? இப்போ அப்படி கவலையாக இருக்க என்ன ஃபீல் என்ன என்ன நினைச்சு?
கவலையா தான் இருக்கு. எல்லா வருத்தமும் மாறிடணும் ஒரேடியா.
ம், அது கஷ்டம், அது கஷ்டம்.
மாறினா இப்ப.
ம், அப்படியே பார்த்தீங்கன்னா நார்மலாக அம்மா வந்து வேதம் தானே. அப்போ தங்கச்சியாக்கெல்லாம் வந்து சைவத்தெலாம் இருக்கிறாங்க சின்ன வயசுலேருந்து. அப்போ அத்தான் இருக்காரானே, அத்தான் வந்து எனக்கு தெரிஞ்ச ஒரு ஐயரை இப்போ ஒரு கொஞ்ச நாள் முதல் கூட்டின்னு வந்தார்.
பார்த்தீங்களா, மறந்துட்டேன்.
அப்போ கூட்டின்னு வந்து கேட்டார், இப்படி ஐயா இருக்காங்கன்ற வீட்டு நிலையத்தை பாருங்க, இது சில நேரங்களில் இது வீட்டில் அந்த சில எதுவும் பார்க்க.
வினப்பகுதிகள் இருக்கும்.
அப்போ ஐயர் வந்து பார்த்துட்டு சொன்னார், வீட்டில் தம்பி அப்படி ஒன்றுமே இல்லை, கிரகவலன்லேருந்து எல்லாமே வந்து சரியாக தான் இருக்குது. அப்போ அம்மா இந்த கிட்ட வந்துட்டு சொன்னார், உங்களுக்கு வந்து கிட்னி பிரச்சனையால் தான் இப்படி. உண்மையாக அவர் டாக்டர் என்ன நான் சொல்லுவேன் ஐயரா, உடனே சொன்னார், உங்களுக்கு கிட்னி எதுவும் ஃபெயிலியர் மாதிரி எதுவும் டாக்டர் எதுவும் சொன்னவரோன்னு சொல்லி, உங்களுக்கு உங்களால் வருத்தம், மற்றும்படி வீட்டில் ஒரு பிரச்சனையுமே இல்லை.
ஓ டாக்டர்
மற்றது வந்து உங்கள்கிட்ட வீட்டு பக்கத்தை அவர் இருக்கிறாராம், மூத்தவர் மாதிரி சொன்னார், பைரவர் இருக்கிறார், அவரே உங்களுக்கு வீட்டுக்கு நல்ல ஒரு துணையாக இருப்பார்.
உங்கள்ட
நீங்கள் இதை குறித்து நீங்கள் கவலைப்படாங்க, என்னம்மா நீங்கள் தான் கொஞ்சம் பேரியர் ஒன்றும் செய்யாமல் சந்தோஷமாக நீங்கள் இருங்கன்னு சொல்லி.
மற்றது உங்களுக்கு மெயினாகவே உங்களோட உடல் ரீதியாக நிறைய பாதிக்கப்பட்டிருக்கிறீங்க. உங்களோட உடம்பு ஃபுல்லாகவே வருத்தம் காட்டுதுன்னு சொன்னேன். அதெல்லாம் அவருக்கு தெரியாதானே. இப்போ பாருங்க, அன்றைக்கெல்லாம் ஸ்கேன் பண்ணிக்கல ஈரல்ல கொழுப்பு மூடி இருக்கா.
ம்,
அப்போ அதெல்லாம் அவருக்கு தெரியாதானே. அந்த வந்தவருக்கு அவர் அதை உடனே சொல்கிறாரு, அம்மா உங்களுக்கு ஈரல்ல பிரச்சனை இருக்குது, கிட்னி பிரச்சனை இருக்குது, உங்களுக்கு உடல் ரீதியாக நிறைய வருத்தம் இருக்குன்னு அவருக்கு என்னென்னு தெரியும். அது ஒரு நல்லது தான்.
சரி, ஏதோ இனிமே பார்ப்போம் என்ன நடக்குதுன்னு. இப்போ இனிமேலும் நாங்கள் எப்படி சொல்கிறோம், முதலே நாங்கள் கொஞ்சம் அவதமான தான் இருந்தோம். என்ன விஷயமா இருந்தாலும் ஜாலியாக கதைக்கிறது கொள்வது. இப்போ கூட சரியான மாதிரி கஷ்டப்பட்டு தான் இருக்கிறா அவரோட கதிரையோட இருக்கிற ஆரம்பத்தில்.
நேரிக்க கொஞ்சம் இது அதான் கொஞ்சம் நிமிர்ந்து இருந்து சிரிக்கிறேன்.
அப்போ இதோட அங்கே வீடியோ வந்து மேலே முடிச்சு கொள்வோம். மறுபடியும் சொல்கிறேன், எங்களுக்கு உறவுகள் இதே மாதிரிக்கு கடைசி மட்டும் ஆதரவு கண்டிப்பாக எங்களுக்கு தாங்கோ.
ஆதரவு தாங்க.
நீங்கள் நார்மலாகவே யோசிச்சிருப்பீங்க. அதில் பார்த்தீங்கன்னா பாகு அண்ணா வர அவரும் ஃபோன் அடிச்சிருந்தார். உண்மையில் நானும் அவருக்கும் அவர் ஒரு நல்ல மரியாதைகன். அப்போ அவருக்கும் நான் ஆன்சர் பண்ணல.
அன்றைக்கு இதே மாதிரி சொன்ன அப்புறம் மறந்துட்டேன். ஹாஸ்பிட்டலால் நாங்கள் வந்து ஒரு டீ ஒன்று குடிப்போம்னு சொல்லி கடைக்குள்ளே நானும் ஜெயராமும் போன போது சுவிஸில் இருந்த ஒரு அண்ணா கண்டுட்டு, எங்களுக்கு அவர் யாருன்னு எனக்கு தெரியலை, பேரும் தெரியாது. அவருடனே வந்து கை தந்து, அம்மா இந்த மாதிரி உங்களுக்கு உடல்நிலை, நாங்கள் வீடியோ பார்க்குறோம், நாங்கள் இப்படி சுகமாக இப்போ ஹாஸ்பிட்டலுக்கு வந்தீங்களாண்ட.
ம்
அப்போ அவரே நேரடியாக கண்டுட்டார் என்ன, நாங்கள் ஹாஸ்பிட்டல் அலுவலாக போய் வந்தது எல்லாமே சந்தோஷம் என்று சொல்லி சொன்னார். வீட்டு ஒருக்கா நான் கண்டிப்பாக போகும்போது வந்துட்டு போவேன்.
சரி, உண்மைக்குமே நாங்கள் இதோட அப்போ எங்கள் வீடியோ வந்து முடிச்சுக்கொள்கிறோம். அம்மா எதுவும் சொல்ல போகிறீங்க உறவுகளுக்கு? சரியாக யோசிக்கிற மாதிரி இருக்கிற சந்திரன் காலம் அடித்தோன்னே அப்போ பசிக்குது.
இல்ல சரி பசிக்கு
ஏன் காலம் சாப்பிட்ற இல்லையோ? ஏன் உண்மையாக வீடியோ ஒன் பண்ணி தான் கிட,
மறந்து
மறந்துட்டேன்
வீடியோ நிப்பாட்டி தான் கிடக்கு. நீங்கள் மறந்த நீங்களோ எந்த கடவுளே போய் ஒரு நேரம் உண்மையாக பார்த்தீங்கன்னா ஒரு நேரம் சாப்பிடாம இருக்க மாட்டேன் தெரியுமா?
சாப்பிட. எலும்பி நான் நித்திரையால் எத்தனை மணிக்கு கண்டு கேளுங்க.
எத்தனை மணி?
10 மணிக்கு தான் எலும்பியில் இருக்கிற.
ஓ, சில நேரங்களில் இப்போ மழை காலம் தானே, கொஞ்சம் நித்திர உள்ளதான் மனம் பெறும். நல்ல கணவர் வந்து உங்களுக்கு அமையலை, அதான் பிரச்சனை.
என்னமே தான் சாப்பிட போறா, அதான் பசிக்குதா.
குடும்பம் நல்லா தான் பெறும்.
அதை பிடிக்க வேலையை போட்டு
உண்மையில அம்மு தான் பாவம் ஹாஸ்பிட்டலெல்லாம் நின்று கஷ்டப்பட்டது என்ன. அப்போ நாங்கள் இந்த இடத்த கொஞ்சம் சந்தோஷமாக தான் கதைக்கணும். அம்மு போய்ட்டு கொஞ்சம் குறையாக காயக்கூடாதுன்னு சொல்கிறீங்க.
அதற்கு என்ன செல்லம் இல்லை.
அந்த கடவுளை கொஞ்சம் கொஞ்சம் சாஞ்சா சரி.
அப்படி இல்லை, கொஞ்சம் மண்டி இல்லை. என்றைக்குமே இவர் மூத்தவராக இருந்தாலும் என்னவருக்கு வேறையே இல்லை. முன்ன முன்ன வந்ததால் தானே.
மரியா கடத்தின பற்றி வீடியோ
அப்போ அப்படியே வந்ததால் என்றைக்கும் எனக்கு மகளுக்கு அடுத்ததாக வர
எல்லாத்துக்கும் காரணம் நீங்கள்லாம். விருப்பம் இல்லை விருப்பம் இல்லைன்னு முழு பேரையும் சேர்த்து வைக்கிற நீங்கள்லாம் தெரியும்.
சேர்த்து வைக்கத்தானே வேணும். பிள்ளைகளின் ஆசை ஏதோ அதை தாய் தகப்பன் நிறைவேற்ற வேணும். இல்லாட்டா அப்படிப்பட்ட
இல்லை
இப்படி ஒரு குடும்பம் கிடைக்குமா?
தாய் என்னத்துக்கு?
இல்லை, அதுக்கு ஒரு வயசுக்கு ஒரு வயசு வரத்தான் நான் சொல்லுவேன்.
வயசு தானே, 20 வயசு வந்துட்டு தானே,
இங்கே அது இப்போ சந்திரன் கட்டைக்கு எத்தனை வயசு?
19.
19 தானே, ஒரு வயசு.
19 வயசு. நீங்கள் என்ன சொல்லணும் அண்ணா?
நாங்களே 18ல் கட்டிட்டோம் இல்லை, என்னன்னு சொல்கிறோம்.
என்ன கதைக்கே முடியாதுலாம் கிடக்கு அப்பா.
இல்லை உண்மைதானே, நாங்கள் 18ல் கட்டினபடியா பிள்ளைகளை தட்டி கேட்கல. அது இல்லை
இப்போ நான் என்ன சொல்ல வேண்டாம், உண்மையில் ஒரு சில பேர் அம்மா அப்பாக்கள் இருக்கிறேன் எப்படின்னு சொன்னால் 18 19 வயசுல லவ் பண்ணினா கூட தாய் தகப்பனு கண்ட பிள்ளைகள் சொன்னால் உடனேமே அவங்க பெற்றோர் என்ன சொல்லணும்னு சொன்னால், உனக்கு தான் தம்பி நீ சின்னப்படி இன்னும் ஒரு 5-6 வருஷம் வெயிட் பண்ணி நான் அவளையே கட்டி 30 காலத்தை இருக்கால கட்டி போடுங்க, கதிரையோட சேர்த்து கட்டி போடுங்க.
இருக்க மாட்டேன் இப்பத்த காலத்தில் இருக்க மாட்டேன். இல்லை இப்போ ஆம்பளை கதைச்சா டேய் நீ வரே இல்லையோ என்னோட பதில் ஓடிடுவேனே.
அப்போ இப்போ நீங்கள் இப்போ என்ன சொல்ல வரீங்கன்னா, இப்போ இருக்க சொல்லியிருந்த அம்மாக்களை அம்மு போகிற யாரும் முடியும்
அம்மோ அவனோ டக்குனு பேர் மனம் மாறிடும்.
என்ன சந்தேகம்?
இல்ல, நாங்க மாற மாட்டோம்.
ஆ
எங்களை
அந்த அப்படி
வரா
வீட்டோட தெரியா
இருக்க மாட்டேனே.
மற்றது இப்போ சொல்லே மேலா வீடியோவில் என்ன
நானும் மாட்டோம்.
இல்லை இல்லை, மற்றது தாதப்பன் வந்து மனம் குழம்புவின கொஞ்ச காலம் அப்படி அது விரும்பினா செய்துடணும்.
இல்லை. உண்மையில் முந்தைய ஒரு காலத்தில் 5 வருஷம் 10 வருஷம் முதல்ல வெயிட் பண்ணி இருக்குங்கள், நீ தான் வேணுமெண்டு. ஆனால் இப்பத்த காலத்தில் லவ் பண்ணுவினம் குறைஞ்ச ஒரு 5 மாதம் 6 மாதம், ஒரு சில காதெல்லாம் 2 வருஷம்னு சொல்லி டிலே ஆகி கொண்டு லேட் பண்ணி கொண்டு இருக்குது.
இல்ல நாங்க
மற்றும்படி இப்பத்த காலத்தில் லவ் பண்ணி ஒரு வருஷம் இருக்கிறனாலே சரியாமே கஷ்டம்.
ஒரு நாளைக்கு தாதப்பனை தெரிஞ்சாலே அடுத்த நாள் ஓடிடுவேன்.
என்ன எத்தனை ஒரு காத்து தெரிஞ்சது என்ன?
அதுதான் இவ்வளோ விளையாடி எல்லாம் அதில் அந்த கதை நிறைய
மனிதன் உணர்ந்து கொள்ள மனித காதல் இல்லை.
அதையும் தாண்டி புனிதமானது.
புனிதமானதான் காதல். அப்போ அந்த காதலுக்கு நாங்கள் சப்போர்ட் கொடுக்காட்டி போய் இந்த தாதப்பன் இருப்பேன்.
உண்மையாக எனக்கு மண்டையெல்லாம் சுத்து, தலையெல்லாம் சுத்து இந்த கதைக்கு என்ன.
உங்களையும் இப்போ நான் என்ன சொல்கிறேன், யாரையும் விரும்புங்க, நான் கட்டி வைக்கிறேன்.
ஒம்மா அப்படி ஒரு
சரி சரி சரி, மழையும் தூறிக்கொண்டு இருக்கு. இதோட எங்கள் வீடியோ வந்து முடிச்சுக்கொள்கிறோம். இதன் கருத்துக்களை மறக்காமல் என்ன விஷயம் இருந்தாலும் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்க.
கொமெண்ட் பண்ணுங்க.
நாளை ஒரு புதிய வீடியோவில் கண்டிப்பாக உங்களை நாங்கள் மீண்டும் சந்திப்போம்.
சந்திப்போம். பா.
பாய்.